பிரச்சனையான நேரங்களில் இந்த யூனிவர்ஸ் என் உதவிக்கு வருகிறது. பிரச்சனையான நேரங்களில் யூனிவர்ஸ் எப்போதும் என் உதவிக்கு வருகிறது. ஓகே, இதுதான் கான்செப்ட். இப்போ நம்ம இதுக்கான சுயப்பிரகடனம் என்னன்றதை பார்க்கலாம். சரியா? கடவுள் வச்சு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான சுயப்பிரகடனம் இது. பிரச்சனை நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் இதை சொல்ல ஆரம்பித்தா கண்டிப்பாக இப்போ பிரச்சனைன்ற ஒரு வார்த்தை அவங்க வாழ்க்கையை விட்டு போயிடும். ஹண்ட்ரட் பர்சன்ட் இது நடக்கும். இதை கண்ணை மூடி காலையில் ஒரு நாலு மணிலேருந்து நாலு பத்துக்குள்ளே உட்காந்து இதை சொல்லி பாருங்கள். இதோட பவரே வேறு மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நம்ம இந்த அஃபர்மேஷனுக்கு போகலாம். ஒவ்வொரு கணத்திலும் எனக்கு தேவையான யோசனைகளை கடவுள் உடனடியாக எனக்கு வழங்குகிறார். ஒவ்வொரு கணத்திலும் எனக்கு தேவையான யோசனைகளை கடவுள் உடனடியாக எனக்கு வழங்குகிறார். ஒவ்வொரு கணத்திலும் எனக்கு தேவையான யோசனைகளை கடவுள் உடனடியாக எனக்கு வழங்குகிறார். இது கடவுள் வச்சு. இப்போ நம்ம பிரபஞ்சத்தை வச்சு எப்படி சொல்லலாம் அப்படின்னா, யாருக்கு எது தேவையோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. ஒவ்வொரு கணத்திலும் எனக்கு தேவையான யோசனைகளை பிரபஞ்சம் உடனடியாக எனக்கு வழங்குகிறது. ஒவ்வொரு கணத்திலும் எனக்கு தேவையான யோசனைகளை பிரபஞ்சம் உடனடியாக எனக்கு வழங்குகிறது. ஒவ்வொரு கணத்திலும் எனக்கு தேவையான யோசனைகளை பிரபஞ்சம் உடனடியாக எனக்கு வழங்குகிறது. இதை சொல்லும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுயபிரகடனம் செய்யும்போது நம்ம யூனிவர்ஸோட போய் கனெக்ட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இந்த அபாண்டன்ஸ் நம்மளை நோக்கி வந்தடையும். அதனால் இந்த இந்த அஃபர்மேஷனை நீங்கள் கொஞ்சம் சீரியஸாக காலையில் நாலு டு நாலு பத்து சீரியஸாக பண்ண ஆரம்பிங்க. இந்த ரிசல்ட் என்னன்னு பாருங்கள். சரியா நண்பர்களே? சுய பிரகடனன்றது நமக்கு நாமே பேசிக்கொள்வது, நமக்கு நாமே கட்டளையிட்டுக் கொள்வது. சரியா? இதை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா, நான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்கிற மாதிரி தான், எவன் ஒருவன் மார்னிங் நாலு காலையில் நாலு டு நாலு இரவு உறக்கம் கலைந்து எழுந்து உட்காந்து இந்த பிரகடன பிரகடனத்தை பண்ணி பார்க்குறானோ கண்டிப்பாக உனக்கு வெற்றி நிச்சயம். இது பல பேர் பல பல மனிதர்களை நான் பார்த்துருக்கேன், பல மில்லியனர்ஸ் பார்த்துருக்கேன், பில்லியனர்ஸ் பார்த்துருக்கேன். மார்னிங் நாலு டு நாலு இருபது அந்த அட்டகாசமான நேரத்தை அவங்க அவங்களோட வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. நம்ம காலைல எழுந்துச்சி உட்காந்து சுயபிரகடனம் செஞ்சு பாருங்கள், இந்த வார்த்தைகளை பண்ணி பாருங்கள், உங்கள் லைஃப் எப்படி மாறும் பாருங்கள். ஒரு நாள் ரெண்டு நாள் பார்த்துட்டு விட்டுறாதீங்க. சரியா? இது எல்லாமே ப்ராசஸ். இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். தொண்ணூறு நாட்கள் இதை பண்ணி பாருங்கள், ரிசல்ட் வேறு மாதிரி இருக்கும். இதை முடிவு பண்ணுங்க நண்பர்களே. காலைல எந்திரிக்கிறது கஷ்டம்தான். அந்த கஷ்டத்தை தூக்கி எரிஞ்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், வாழ்க்கை ஃபுல்லாக சந்தோஷமாக ஓட்டலாம். சரியா? சந்தோஷமாக வாழலாம் ஓட்டுறதை விட. All the best, see on top.